ஹாய் ஹலோ welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து சொல்ல வரேன். சரி வாங்க வீடியோ கொள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் வந்து மாமா வந்து உள்ளே வராருங்க. யார் வீட்டுக்கு வந்து மாமா வந்து வராரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறீங்களா? நம்ம போலீஸை வந்து மாமா மாமான்னு சொல்லி தான் வந்து நம்ம தமிழ்நாட்டு ஃபுல்லாகவே வந்து ஃபேமஸான ஒரு விஷயம். சரி, அதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து மாற்றி வைக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு டிசிப்ளினான ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்கள, ஒரு டிசிப்ளினான ஒரு இதில் வேலையில் இருக்கிறவங்கள அவங்கள வந்து டிசிப்ளினாக நம்ம வந்து கூப்பிட்றது தான் வந்து சரியான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து உங்களுக்காக வந்து வேண்டி கேட்டுக்கிறேன். நீங்கள் வந்து போலீஸை வந்து போலீஸு இல்லை வந்து சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றத வந்து அந்த மாதிரி வந்து கூப்பிட்டு பழகுங்க. இந்த மாமா அப்படின்றத வந்து விட்டுட்டு நம்ம வந்து டீசெண்டாக வந்து கூப்பிட்றதுக்கு வந்து பழகிக்கலாம். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அவர் வந்து உள்ளே வராருங்க. போலீஸார் வந்து உள்ளே வராரு. போலீஸ் வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அவங்களுடைய நடவடிக்கை தான் வந்து எடுக்க வந்து வந்திருக்காங்க. எதுக்காக அவங்களுடைய நடவடிக்கை அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, கோயிலில் வந்து சிலை வந்து காணுங்க. சிலையை வந்து காணத்துலேருந்து யார் வந்து யார் யாரெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நோட்டமிடுறாங்க. அந்த நோட்டத்தில் வந்து யார் வந்து மாட்டுறாங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜயோட ஃபேமிலி தான் வந்து ஃபஸ்ட்டு வந்து மாட்டுறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப நாள் கழித்து வந்து இந்த கோயிலுக்கு வந்து வந்தாங்க. ஸோ அவங்கள கூட வந்து இருக்கலாம் அப்படின்றதுக்காக வந்து அவங்கள வந்து ஃபஸ்ட்டு வந்து போய் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம போலீஸ் வந்து போகிறாங்க. போலீஸ் வந்து போன இடத்துல வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இப்படி தான் வந்து நாங்கள் வந்து இந்த ஸ்டேஷன்லேருந்து வரோம், இப்படியெல்லாம் வந்து நடந்தது, இதெல்லாம் வந்து உங்கள் மேலே தான் வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு வேறு வந்து ஒரு வார்த்தை வந்து சொல்லி சொன்னார் போலீஸ் வந்து. ஸோ அதனால் வந்து வெரிஃபிகேஷனுக்காக வந்து வந்திருக்கோம். நாங்கள் இங்கே வந்து சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்குது என்ன இல்லை அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து எதாக இருந்தாலும் வந்து முடிவெடுக்க முடியும். நாங்கள் வந்து இப்போ வந்து உங்கள் வீட்டை வந்து ஒரு ரைடு மாதிரி வந்து நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம போலீஸ் வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லிடுறாரு. அது எப்படி நீங்கள் வந்து பண்ணலாம்? நாங்கள் வந்து எங்களுக்கு ஏற்கனவே வந்து சொத்து பத்து எல்லாமே வந்து கொட்டி கிடக்குங்க, கொட்டி கிடக்கு சார், கொட்டி கிடக்கு. நாங்கள் வந்து எதுக்காக வந்து அந்த கோயிலேருந்து எங்களுடைய கோயிலேருந்தே வந்து சிலையை வந்து நாங்களே வந்து திருடிட்டு வந்து இங்கே வீட்டில் வந்து வச்சுக்க முடியுமா அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து போலீஸ்கிட்ட வந்து கேட்குறாரு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க சார், ஆனால் எங்களுடைய டியூட்டி வந்து என்ன, யார் வீட்டில் என்ன வந்து காணாமல் போனாலையும் வந்து கண்டுபிடிச்சி தர்றது எங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி எந்த பப்ளிக்கோட இதை வந்து யாராச்சும் வந்து திருடிட்டு போயிட்டாங்கனாலையும் அதை வந்து கண்டுபிடிச்சி தர்றதான் எங்களுடைய பொறுப்பு. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சமூகத்துக்கு தேவையானது, இதை வந்து காணோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கண்டிப்பாக வந்து எல்லார் மேலேயும் வந்து நடவடிக்கை வந்து எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெள்ள தெளிவாக வந்து நம்ம போலீஸ் வந்து சொல்லிடுறாரு. ஸோ இதுக்கு வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி இருந்துட்டு பக்கத்தில் இருந்துட்டு அவங்க வந்து ஜஸ்ட்டு ஒரு ரைடுக்காக தானே வந்து வந்திருக்காங்க, யாருக்கிட்ட இருக்கோ நம்ம வீட்டில் வந்து இல்லை, ஆனால் இருந்தாலும் வந்து நம்ம வீட்டை வந்து செக்கப் பண்ணிக்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு விஜய் கிட்ட வந்து சொல்கிறாங்க. டேய் விஜய் நில்றா, அவங்க வந்து இந்த வீட்டை வந்து செக் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்காங்க, அவங்க வந்து செக் பண்ணிட்டு போட்டோம், நம்ம வீட்டில் தான் வந்து யாருமே வந்து அந்த மாதிரி எல்லாம் வந்து இல்லை, ஆனால் எனக்கு ஒருத்தி மேலே வந்து டவுட் இருக்குது, அவள் தான் வந்து கண்டிப்பாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கணும், அவள் மூஞ்ச பார்த்தாலே வந்து தெரியுதுடா அவள் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து செய்யக்கூடிய ஆளுன்னு சொல்லிட்டு, இருந்தாலும் எனக்கு வந்து பயமாக தான் இருக்குது, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து இப்படி வந்து வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்கும்போது எனக்கே வந்து கேவலமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம ராஜேஸ்வரி வந்து இன்னும் வந்து ஃபயரை வந்து பக்கு புக்கு பக்கு புக்குன்னு வந்து பற்ற தான் விடுறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலையும் நம்ம விஜய் வந்து சும்மாவாக இருப்பார். சரி எங்கேயாச்சும் வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருடைய பேக்ஸு எல்லாமே திங்ஸு கோயிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது எல்லாமே வந்து நாங்கள் ஒன்றும் எடுத்துகிட்டு கூட வந்து போகல, எல்லாமே வந்து ஹாலில் தான் வந்திருக்கு இந்த திங்ஸ் எல்லாமே, அதிலே வந்து நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, இல்லை வீடு ஃபுல்லாகவும் வந்து செக் பண்ணுறதா இருந்தாலும் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாரு. அப்படி எல்லாரையும் ஒவ்வொரு பேக்கையும் வந்து செக் பண்ணும்போது ஒரு பிளாக் பேக் மட்டும் வந்து தனியாக வந்து செப்பரேட்டாக வந்து இருக்குது. அந்த பேக்கில் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கான்ஸ்டபிள்ஸ் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிசி எல்லாமே வந்து தேடும்போது ஒரு சிலை மாதிரி வந்து ஒரு உருவம் வந்து வருது. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அது சிலை வந்து கிடையாதுங்க. ஏற்கனவே அந்த பூசாரி அம்மா கொடுத்த சிலையை வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து ரெண்டு சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அந்த ரெண்டு சிலையுமே ஏன்னா வந்து அந்த அந்த சிலையை வந்து அங்கேயே அரச மரத்தடியிலே தான் வந்து வச்சுருந்தாங்க. அரச மரமும் ஆலமரத்தடியிலே தான் வச்சுருந்தாங்க. அதை வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து இதை வந்து எனக்கு வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த சிலையை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அந்த சிலையா இந்த சிலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரே கன்ஃபியூஷனில் இருக்காங்க. அது எந்த சிலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. Bye bye, see you, tata.